மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துக்கு உச்ச அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது குரு பகவான் ஆகிறார். படிப்பு கல்வி ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. பதவி உயர்வு, ரொம்ப நாளா ப்ரொமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துல போய் அமர்றதுனால உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது சனி பகவானை பார்க்குது. Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய குருவின் அதிசாரம் பலன்கள், அது மட்டும் இல்லாம குருவின் வக்ரவ பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம மேசராசிக்கு பார்க்க இருக்கிறோம். காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துக்கு உச்ச அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது குரு பகவான் ஆகிறார். குரு பகவானால் இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன உங்களுக்கு அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்க்கலாம். காலச்சக்கரத்தின் முதல் ராசி தான் மேச ராசி. மேச ராசி அன்பர்களை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப சிறப்பான அமைப்பு, தலைமைத்துவ பண்பு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிறது, மற்றவர்களின் நிலையை புரிந்து கொண்டு செயல்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தன்னகத்தே கொண்டுள்ள ஒரு அமைப்பு. தைரியம், தன்னம்பிக்கை, வேகம், விவேகம் இப்படிப்பட்ட அமைப்புகளுக்கு சொந்தக்காரங்களா நம்ம மேசராசி அன்பர்கள். இப்ப மேசராசியை பொறுத்த வகையில இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்னென்ன விதமான மாற்றங்களை தர இருக்கு. இவ்வளவு நாளா குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து எந்த வித முயற்சியும் முன்னேற்றமும் ஏற்படலை. வேலையில, தொழில்ல, வருமானத்துல, அது மட்டும் இல்லாம குடும்ப உறவுகள்ல அப்படிங்கிறது, பொருளாதாரத்துல, பண வரவுகள்ல அப்படிங்கிற ஒரு சிக்கல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்து வந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்கள்ல மருத்துவ செலவு, வீண் செலவுகளெல்லாம் நிறைய சந்திச்சிட்டீங்க. இடத்து பிரச்சனை அப்படிங்கிறது, தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள், விவாதங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சந்திச்ச காலம் உண்டு. ரீசெண்டாக அந்த விஷயம்லாம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்ப குரு பகவானின் அதிசார பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடத்துல போய் அமர்றதுனால உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது சனி பகவானை பார்க்குது. ஏழரை சனி பாதிப்புல நீங்க இருக்கிறீங்க இல்லையா? முதல்ல இந்த ஏழரை சனி மனம் சார்ந்த தடுமாற்றம், வேலை, உழைப்பு, வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய வகையில குரு பகவான் தனது பார்வை ஒன்பதாம் பார்வையாக சனி பகவான் வக்ரவம் பெற்ற சனியை பார்க்கிறார்.
பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பெற்ற சனியை பார்க்கறதுனால வீண் விரய செலவுகள், வெட்டி செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் குறையுது. மருத்துவ செலவு குறையுது. அதே போல தொழிலில் இருந்த நெருக்கடிகள், இன்னல்கள், இடைஞ்சல்கள்லாம் மாறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, வேலை விஷயத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றம். அதுலேயும் பாருங்க, மேசராசி அன்பர்கள் அரசு துறை நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறவங்க, ஐடி செக்டார்ல வேலை பார்க்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் பேங்கிங் செக்டார்ல வேலை பார்க்கக்கூடியவங்க, அதே போல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்குறவங்க, இரும்பு தொழிற்சாலையில வேலை பார்க்க, மருத்துவத்துறையில வேலை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வேலை தொழில இருந்த நெருக்கடிகள் மாறி ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அடுத்து பதவி உயர்வு. ரொம்ப நாளா ப்ரொமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். அற்புதமான காலகட்டம். ஹெல்த், உடல் ரீதியாக இருந்த குறைபாடுகள், ஹெல்த் இஷ்யூஸ் மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மற்றவர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். ஒரு நல்ல அற்புதமான அதிசார பயிற்சி குருவின் அருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. அடுத்து வீடு, இடம், பூமி வாங்கணும் அப்படிங்கிற, வண்டி வாகனங்களை வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இது நாள் வரையும் திட்டம் இருந்துச்சு, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனங்களை மாத்திக்கணும் அப்படிங்கிற திட்டம் இருந்துச்சு. ஆனால் செயல்படுத்த முடியல. இப்ப அவை அனைத்தும் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. இதே நேரத்துல வீடு மாற்றம், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேலை தொழிலுக்கான மாற்றங்கள் அப்படிங்கிறது, வேலையை மாத்திக்கிறது, இடத்தை மாத்திக்கிறது, தொழிலை மாத்திக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை சரி செய்ய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் கடகராசியில இருக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதுலேயும் மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு. படிப்பு, கல்வி ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்துல சனி பகவானால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், அதனுடைய தாக்கங்களை குறைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு மேசராசி. அப்ப மேசராசியை பொறுத்த வகையில எந்தெந்த விஷயத்துல முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உச்ச அதிசார பலன், குரு பலன், அதே நேரத்துல குரு வக்ரம் அடைகிற காலகட்டங்கள்ல என்னென்ன விஷயங்களை நீங்க சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயமா உங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும். ரெண்டாவது பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கு. ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வைஸாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அற்புதமான படிப்பு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த குரு வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறது கோச்சார ரீதியான பொது பலன்களை இப்போ நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை என்ன தசாபுத்தி நடக்குது, குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, இல்லை வேற ஏதும் திசைகள் நடக்குதா, யோகமான திசைகள் நடக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த காலகட்டம். நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு, இன்னல்களுக்கு, ஒரு சிரமத்திற்கு ஒரு தீர்வாக, மருந்தாக இந்த குரு பகவான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிற விஷயம் மூலமாக நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தர இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உருவாயிருக்கு. மேசராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது பலராலும் விரும்பக்கூடிய, பாராட்டக்கூடிய வகையில நடந்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். விடாமுயற்சி அப்படிங்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுக்கு இவங்க தான் உதாரணமாக இருக்கிறாங்க. அதே போல பிறர் சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கடுமையான உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இவங்களை பொறுத்த வகையில இந்த குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர வகையில இருக்குது. நல்ல ஆரோக்கியமான சிந்தனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உருவாகும். அடுத்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எல்லோரிடத்திலும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, ஆனந்தத்தை பரப்பக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நினைத்ததை நினைத்தவாறு ரொம்ப திறமையாக பேசக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். அதே நேரத்துல பெற்றோர் இடத்திலும் மற்றவரிடத்திலும் அன்பு, நேசம், பு விஷயங்களை பாராட்டக்கூடியவர்கள். வாழ்க்கையில புகழ் பெறணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு முயற்சிகளை எடுக்கக்கூடியவர்கள் இவங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த தடைகள் நீங்கி குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம், முன்னேற்றம் உருவாகக்கூடிய, குடும்பத்தில் இருந்த சலசலப்புகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உருவாயிருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? நல்ல பேச்சாற்றல், செயல்திறன் மிக்க அமைப்பு கொண்டவர்கள். அதே நேரத்துல நல்ல கல்வி அறிவு அப்படிங்கிறது இருக்குது. பெற்றோர்களை மதித்து நடக்கக்கூடியவர்கள், உயர்ந்த நடத்தை, தர்ம சிந்தனை உடையவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா என்ன விதமான மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கு. நீண்ட நாள் திட்டங்கள், வீடு, இடம், பூமி, வாகனங்களை மாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்கள் மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.